இதயம் சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாரதி கிச்சனில் போய் தோசை சுட்டுட்டு இருக்கிறாங்க. சூர்யா பார்த்துட்டு பாரதி கிட்ட, என்ன பாரதி எனக்காகவா தோசை சுட்டுறீங்க? அப்போல்லாம் நீங்கள் தோசை சுட்டிங்கன்னா சுட சுட நான் சாப்பிட்டுட்டே இருப்பேன். நீங்கள் என்ன சொல்வீங்க தெரியுமா? இது ஒரு தோசை சைக்கோன்னு சொல்லி காமெடி பண்ணுவீங்க.
நீங்கள்
சுட்டு கொடுக்குற தோசையை நான் அவ்வளோ விரும்பி சாப்பிடுவேன் தெரியுமாங்கிறாங்க. இதை கேட்ட பாரதி, என்ன ரீல் விட்டுக்கிட்டே இருக்க, இப்படியெல்லாம் ரீல் சுற்றுறதுக்கு உனக்கு வெக்கமா இல்லை? இப்படி அடுத்த வீட்டில் வந்து இப்படி உட்காந்துருக்கியே, உனக்கு அசிங்கமாகவே இல்லையா? ஆமாம், எதுக்கு இப்படியெல்லாம் போய் பேசிகிட்டு இருக்க? நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருங்கிறது உனக்கு தெரியும். தெரிஞ்சிருந்தும் இப்படி போய் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறியே, உனக்கு அசிங்கமாகவே இல்லையா அப்படின்னு பாரதி திட்டுறாங்க. எதுக்கு அசிங்கப்படணும்? நீங்கள் என் பொண்டாட்டி, நீங்கள் சுட்டு கொடுக்குற தோசையை நான் பாராட்டிட்டு இருக்கேன். ஆமாம், இப்போ யாருக்காக இவ்வளோ தோசை சுட்டுட்டு இருக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. ஏன் ஆதிக்காக தான். ஆதிக்கு பாம்பு கடிச்சிருக்கு, அவருக்கு பார்த்து பார்த்து சமைக்க வேண்டியது என்னோட கடமை, அவருக்கு தான் நான் சமைக்கிறேன், இதை நீ கேட்கறதுக்கு என்ன இருக்குங்கிறாங்க. இதை பார் பாரதி, நீ அதிக பிரசங்கத்தனமாக வேலை பார்த்துட்டு இருக்க, அவருக்கு எதுக்கு நீ சுட்டு கொடுக்குற, பேசாம உன் வேலை என்னமோ அதை பாருங்கிறாங்க சூர்யா. சூர்யா சொன்னதை கேட்டதும் பாரதிக்கு சரியான மூக்கு மேலே சுடுறோன்னு கோவம் வருது. என்ன சொன்ன? ஆதிக்கு நான் தோசை சுட்டு கொடுப்பேன், அதை கேட்கறதுக்கு நீ யாரு, உன் வேலை என்னமோ அதை பார்த்துக்கிட்டு போ அப்படின்னு திட்டுறாங்க பாரதி. இதையெல்லாம் கேட்டுட்டு இருந்த சூர்யா, என்னமோ நான் சொல்ல வேண்டியது சொல்லியாச்சு, ஆனால் நீ ஓவரா தான் அதிகமாக எடுத்துக்கிட்டு செய்கிற பாரதி, இது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க சூர்யா.
உரிமை
இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த பாட்டி ஆகட்டும் லட்சுமி ஆகட்டும் இவங்க ரெண்டு பேரும் பார்த்துட்டு, இந்த சூர்யா யாருங்கிறது நமக்கே தெரியும், ஆனால் இவன் போய் எப்படியெல்லாம் பாரதி கிட்ட பேசிட்டு இருக்கான் பார், பாரதி இப்போவாது விட்டு கொடுத்து பேசுறாளா, இவன் யாரு, இவன் வந்து இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி, ஏண்டா நீ யாருடா அப்படின்னு சொல்லி ஓங்கி ஒரு அறை வைக்க வேண்டியதானே, ஆதி என் புருஷன், என் புருஷனுக்கு நான் தான் செய்வேன் அப்படின்னு இவ சொல்ல வேண்டியதானே, சொல்லாம இவன் ஏன் மூடி மூடி மறைச்சிக்கிட்டு இருக்கிறா, இவ இப்படி இருக்கிறதுனால தான் அவன் இப்படியெல்லாம் வந்து நோண்டிக்கிட்டு இன்னும் எவ்வளவு நாளைக்கு தான் இந்த பாரதி மூடி மறைச்சிக்கிட்டே இருக்க போறான்னு நம்மளும் பார்ப்போங்கிறாங்க பாட்டி.
இருக்கா.
ஆமாங்க அத்தை, பாரதி உண்மையை சொல்லியிருந்தா இவ்வளவு பிரச்சனை வந்திருக்குமா? எங்க இருந்தோ ஒருத்தன் வந்து இவதான் பொண்டாட்டி இவதான் புருஷன்னு சொல்லிட்டு இருக்கா, ஆனா ஆதிக்காக இவ பார்த்து பார்த்து செய்யறா, இவ்வளவு அக்கறையும் பாசமும் இருக்கிறவ உண்மையை சொல்லிட்டு போக வேண்டியதானே, இப்படி மூடி மறைச்சு என்ன பண்ண போறான்னு எனக்கே தெரியல அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது பாரதி வந்ததும் கேட்குறாங்க, ஏ பாரதி, என் புருஷனுக்கு தோசை சொல்ற, உனக்கு என்னடான்னு நீ கேட்க வேண்டியதானே, ஏன் இப்படி மூடி மறைச்சிக்கிட்டு இருக்க, சொல்லிட வேண்டியதானுங்கிறாங்க. எப்போ சொல்லணுங்கிறது எனக்கு தெரியும், நீங்கள் கொஞ்சம் எல்லாரும் அமைதியா இருங்கன்னு சொல்லிட்டு பாரதி ஆதியை போய் சாப்பிட்றதுக்காக கூப்பிடுறாங்க. ஆதி, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, அதுவும் முக்கியமான வேலை இருக்குது, அதை பார்த்து முடிச்சுட்டு தான் வருவேன் பாரதி, நீங்கள் போங்கங்கிறாங்க. பாரதி, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தோசை சுட்டு வச்சிருக்கேன், நீங்கள் வந்து சாப்பிட்டீங்கன்னா அடுத்த வேலையை நான் பார்ப்பேங்கிறாங்க. இதை பாருங்க பாரதி, என்னை பற்றி நீங்கள் ஏன் இவ்வளோ அக்கறைப்படுறீங்க, இங்கே பாருங்க உங்கள் வேலை என்னமோ அதை போய் பாருங்க, எனக்கு முக்கியமான வேலை இருக்குதுன்னு சொல்கிறனால எனக்கு இப்போ வரைக்கும் பசி இல்லை, நீங்கள் ஃபஸ்ட்டு போது நான் வந்து சாப்பிட்டுக்கிறேன் போங்கங்கிறாங்க. என்ன ஆதி இப்படி சொல்கிறீங்க, சாப்பிட்டு அந்த டைமுக்கு மாத்திரை போடணும் ஆதி, அதுக்காகத்தான் நான் இவ்வளோ அக்கறை எடுத்துகிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கேங்கிறாங்க பாரதி.
நீங்கள்
ஓ அப்படியா, சரி பாரதி நான் வரேன் போங்கங்கிறாங்க. இதை பாருங்க ஆதி, சாப்பாட்டுக்காக நாம வெயிட் பண்ணலாம், ஆனால் சாப்பாடு நமக்காக வெயிட் பண்ணக்கூடாது, இதை புரிஞ்சுக்கோங்க நீங்கங்கிறாங்க பாரதி.
இதை
சரி பாரதி, தத்துவமெல்லாம் நல்லா தான் இருக்குது, சரி நீங்கள் போங்க நான் வரேங்கிறாங்க. சரின்ட்டு டைனிங் டேபிளில் போய் காத்துக்கிட்டு இருக்காங்க பாரதி. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த லட்சுமியும் பாட்டியும் சொல்கிறாங்க, என்னடி புருஷனுக்காக காத்திருக்கிற மாதிரி தெரியுது, அப்படியா அப்படின்னு கேட்கும்போது, பாட்டி நீங்கள் கொஞ்சம் அமைதியாகவே இருக்க மாட்டீங்களா, ஏதாவது ஒன்று வம்பு இழுத்துக்கிட்டே தான் இருப்பீங்களா ஆமாம், என் புருஷனுக்காக தான் காத்திருக்கேங்கிறாங்க. ஏண்டி அதை நீ ஆதிக்கிட்டே சொல்ல வேண்டியதானே, இப்படி மூடி மறைச்சு எங்கேருந்தோ ஒருத்தன் வந்து உன்னை எப்படியெல்லாம் வம்பு இழுத்துட்டு இருக்கான், இன்னமும் அவன் புருஷனாட்டமும் நீ பொண்டாட்டியாட்டமும் அவன் பேசுறத நீ ஏதோ தட்டி கழிக்கிற மாதிரியும் இப்படி மூடி மறைச்சிக்கிட்டே இருக்கியேடி, இது நல்லாவா இருக்கு? அவர் தான் என் புருஷன் அப்படின்னு சொன்னா இவன் பாட்டுக்கு எங்கேயோ ஓடிட போறான், இது நீ பேச தெரியாம இப்படியே தள்ளி போட்டுக்கிட்டு போறியேடி பாரதிங்கிறாங்க பாட்டி. இங்க பாருங்க பாட்டி, உங்க வேலை என்னமோ அதை பாருங்க, எப்ப சொல்லணும் எப்ப சொல்லக்கூடாதுங்கிறது எனக்கு தெரியும், நான் என் புருஷனுக்காக தான் காத்திருக்கேன், இப்போ அதுக்கு என்ன போக அப்படின்னு கேட்குறாங்க பாரதி. ஏண்டி இதை அப்போவே நீ எல்லாரும் முன்னாடியும் சொல்ல வேண்டியதானே, இதை சொல்ல தைரியம் இல்லை, எங்ககிட்ட மட்டும் நீ சீறி பாஞ்சுக்கிட்டு வா அப்படின்னு பாட்டி சொல்லிட்டு போறாங்க. உங்ககிட்ட எல்லாம் இப்படி பேசிட்டு இருந்தா நான் தான் டென்ஷன் ஆகணும், நான் போய் அவரை கூப்பிட போறேன், மறுபடியும் கூப்பிடுறேன்னு சொல்லிட்டு பாரதி மறுபடியும் ரூமுக்கு போறாங்க. ரூமுக்கு போய் பார்த்தா ஆதி மறுபடியும் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. பாரதி திரும்பவும் வந்துட்டீங்க, என்னாச்சுன்னு கேட்குறாங்க. இங்க பாருங்க ஆதி, நீங்க சாப்பிட்டு மாத்திரை போடணும், அதுக்காகத்தான் கூப்பிட வந்தேங்கிறாங்க. இதை பாருங்க பாரதி, எனக்கு பசி தான், எனக்கு சாப்பிட வர தெரியாதா, எனக்கு இப்போதைக்கு பசி இல்லை, வேலை முக்கியம்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், திரும்ப திரும்ப வந்து என்னை டார்ச்சர் கொடுத்துட்டே இருக்கீங்க. இதுக்கு தான் அப்பவே சொல்லியிருக்காங்க யாரை எங்கே வைக்கணும்னு, நீங்கள் அளவுக்கு அதிகமான உரிமை எடுத்துக்கிட்டு என்கிட்ட வந்து இவ்வளவு நெருக்கமாக பழகிட்டு இருக்கீங்க, பேசாம ஓரமா அப்படி ஒதுங்கி நில்லுங்க, உங்க எல்லையை மீறி நீங்கள் என்கிட்ட இப்படியெல்லாம் நடந்துக்கிறீங்க, இதெல்லாம் தப்பு பாரதி, நீங்கள் உங்கள் வேலை என்னமோ அதை போய் பாருங்கன்னு சொல்றாங்க. இதை கேட்டதும் பாரதிக்கு அப்படியே நெஞ்சில் சுருன்னு ஒரு அவ்வளோ ஒரு வேதனை. ஆதியா இப்படி பேசுறாரு அப்படின்னு அப்படியே மனம் கலங்கி நொந்து போய் வெளியில வராங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த சூர்யா வந்து கேட்குறாங்க, என்ன பாரதி ஆதிக்காக தோசை சுட்ட, அதை செஞ்சேன் இதை செஞ்சேன்னு அவ்வளோ அக்கறையாக பார்த்து பார்த்து செஞ்சீங்க, இப்போ ஆதி உங்களை என்னெல்லாம் கேட்குறாங்க பார்த்தீங்களா? இதுதான் பாரதி அளவோடு வச்சுக்கணுங்கிறது, அவங்களோட குணத்தை அவங்க அப்படி தான் காட்ட செய்வாங்க. ஆனால் நீங்கள் என்னமோ அவங்க மேலே அவ்வளோ அக்கறை எடுத்துக்கிட்டு போய் இவ்வளோ ஒரு பாசமாக பரிவாக அவர் மாத்திரை சாப்பிடணும்னு அக்கறைப்பட்டீங்க, என்ன விருப்பத்திற்குத்தானே நீங்கள் அவரை போய் அப்படி கூப்பிட்டீங்க. இப்போ பார்த்தீங்களா அவர் எப்படி உங்களை திட்டி அனுப்பிச்சாருன்னு, இப்போவாது புரிஞ்சுக்கோங்க, நான் நான் தான், அவர் அவர் தாங்கிறாங்க. இதை கேட்டதும் பாரதி சொல்கிறாங்க, இதை பாரு, அவர் என் புருஷன், என்ன வேணாலும் திட்டுவார், என்ன வேணாலும் பேசுவார், அவர் பேசுனதெல்லாம் நான் அந்த பக்கம் தூக்கி போட்டுட்டு திரும்பவும் என் புருஷன் கூட நான் சேருவேன், இதை பற்றி உனக்கு என்ன, உன் வேலை என்னமோ அதை பார்த்துட்டு போ அப்படின்னு சூர்யாவை திட்டி அனுப்புகிறாங்க பாரதி. இது எல்லாம் பாட்டியும் லட்சுமி அம்மாவும் பார்க்குறாங்க. பாத்தியாடி இவர் டபுள் கேம் விளையாடிட்டு இருக்கா, அதுகிட்டையும் சமாளிப்பாளாம், எங்கிருந்தோ வந்த இந்த சூர்யா கிட்டையும் சமாளிப்பாளா, நம்ம கேட்கும்போது நம்ம கிட்டையும் சமாளிக்கிறா, டேப்பா இவ பெரிய வில்லாதி வில்லிதாங்கிறாங்க பாட்டி. ஆதி மனசுக்குள்ள நினைக்கிறாங்க பாரதி, பாரதி மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, ஆதி உங்களை நான் அன்பா பாசமா பார்த்துக்கணும், நல்லா கவனிச்சுக்கணும்னு நான் நினைச்சேன், ஏதோ உங்களை பக்கத்துல இருந்து பார்த்துக்கிற பாக்கியமாவது எனக்கு கிடைச்சதுன்னு சந்தோஷப்பட்டுட்டு இருந்தேன், இப்போ அந்த சந்தோஷத்தையும் நீங்க இப்படி சுக்கு நூறா நொறுக்கிட்டீங்களே அப்படின்னு மனசுல வந்து நிக்க வந்திருக்காங்க பாரதி. அப்போ ஆதி நினைக்கிறாங்க, பாரதி சூர்யா உங்க புருஷன் பக்கத்துல இருக்கும்போது நீங்க என் மேல இவ்வளவு அக்கறை காட்டுறது அவருக்கு மனசுக்கு கஷ்டமா இருக்குமல்ல, அதனாலதான் பாரதி உங்களை திட்டும்படி ஆகி போச்சு, ஆனா நீங்க இதை தப்பா எடுத்துக்க கூடாது அப்படின்னு மனசுக்குள்ள இவர் ஒரு பக்கம் நினைக்கிறாரு. சூர்யாவோட பொண்டாட்டி தான் பாரதி, இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள நம்ம யார் இடையில, நம்மளையே இவங்க இவ்வளவு அக்கறையா கவனிச்சுக்கணும், இதனால சூர்யாவுக்கும் பாரதிக்கும் இடையூறு ஏற்பட்டுருங்கிற காரணத்துக்குனால தான் நான் உங்களை அப்படி திட்டும்படி ஆயிப்போச்சு, என்னை மன்னிச்சிடுங்க பாரதின்னு மனசார மனசுக்குள்ள ஆதி மன்னிப்பு கேட்டுட்டு இருக்காங்க. பாரதி அழுதுகிட்டே இருந்துட்டு கண்ணீரை தொடச்சிட்டு சரி போய் தமிழையும் ஆதித்யாவும் பார்க்கலான்னு ரூமுக்கு போறாங்க. அங்க போய் பார்த்தா தமிழ் ஆதித்யா ரெண்டு பேரும் ஹோம்ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அங்க போய் என்னடா எழுதி முடிச்சிட்டீங்களான்னு கேட்டுட்டு இருக்கும்போது பின்னாடியே ஆதியும் வராரு. ஆதி வந்ததும் தமிழ் என்னம்மா ஹோம்ஒர்க் கொடுத்துருக்காங்களா, ஆமா இந்த பக்கத்துல உட்காந்துருக்கிற பையன் யாரு, பக்கத்து வீட்டு பையனான்னு கேக்குறாங்க.
ஆதி பேசுறத பார்த்ததுமே பாரதிக்கு புரிஞ்சு போச்சு. இப்ப பழையபடி ஆதிக்கு ஞாபகம் வந்துருச்சு, அதான் இப்படி கேட்குறாரு. ஆதி இப்ப திட்டுனதையெல்லாம் ஞாபகத்துல வச்சுக்காம பாரதின்னு எப்பவும் கூப்பிடுற மாதிரி பாசமா கூப்பிடுறாரு அப்படின்னு திரும்பி பாக்குறாங்க பாரதி. ஆதி உங்க வேலையை முடிச்சிட்டீங்களாங்கிறாங்க. என் வேலை எப்பவுமே முடிச்சிட்டேன் பாரதி. தமிழ் ஸ்கூலுக்கு போயிட்டு எப்போ வந்தான்னு கேட்குறாங்க ஆதி. அவ கிளாஸ் முடிஞ்சதும் அப்பவே வந்துட்டாளேங்கிறாங்க. அப்ப பாட்டியும் லட்சுமி அம்மாவும் வராங்க. ஆமா இவங்க ரெண்டு பேரும் ஆறுங்கிறாங்க. அப்பதான் பாட்டிக்கும் புரியுது லட்சுமிக்கும் புரியுது. அடடா ஆதிக்கு ஞாபகம் வந்துருச்சு, இப்ப நம்ம யாருன்னு தெரியல அவருக்கு.
சரி.
நம்மளா சொல்லி அறிமுகப்படுத்திக்க வேண்டாம் தம்பி, நாங்க பக்கத்து வீட்டுக்காரங்க, இந்த பாரதியை பார்த்துட்டு போலாம்ங்கிறக்காக வந்தோம். இப்போதான் எங்களுக்கு ஒரு ஞாபகம் வருது, ஒரு வேலையை முடிக்காம வந்துட்டோம், நாங்க போய் வேலையை முடிச்சுட்டு வந்துடுறோம்ப்பா, நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்கன்னு சொல்லிட்டு பாட்டியும் லட்சுமி அம்மாவும் நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் வெளியில போய் நின்று அங்க என்ன நடக்குதுன்னு பார்க்கலான்னு பார்த்துட்டு இருக்காங்க. இங்க ஆதி பாரதி மேல பார்த்ததும் என்னோட அன்பு காதல் எல்லாம் உனக்கு தான் பாரதி, கிட்ட நிறைய விஷயங்கள் பேசணும்னு நினைக்கிறேன், ஆனா சில நேரம் அப்படியே மறந்துடுது அப்படின்னு சொல்லிட்டு பாரதியை ரொம்ப நெருக்கமா கட்டி பிடிக்கிறாங்க.
உன்கிட்ட
அப்ப பாரதி என்னது ஆதிக்கு பழைய ஞாபகம் வந்துருச்சா அப்படின்னு பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனா இவ்வளவு நேரமா என்னை திட்டி அனுப்பிச்சாரு, ஆனா இப்ப பாரு பழையபடி அன்போட பாசத்தோட பாக்குறாரு அப்படின்னு பாரதி பார்த்துட்டு இருக்கும்போது என்ன பாரதி என்ன பாரதி அப்படி பாக்குறேங்கிறாங்க.
என்ன
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஆமா சாப்பாடு எடுத்து வச்சிட்டியா, எனக்கு பசிக்குதுங்கிறாங்க. இதோ சாப்பாடு தான் எடுத்துட்டு வந்தேன், நீங்க சாப்பிடுவீங்கன்னு கொண்டு வந்தா அதுக்குள்ள வேலை இருக்குதுன்னு சொன்னீங்கிறாங்க. அடா ஆமால்ல வேலை இருக்குன்னு சொன்னல அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் போய் ஒரு சேர்ல உட்காடுறாங்க. சேர்ல உட்கார்ந்ததும் அப்ப நடந்த விஷயங்கள் தான் ஞாபகம் வருது. ஆமா பாரதி எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு சொன்னேன், நீங்க சாப்பிட கூப்பிட்டீங்களா, அப்ப என்னால வர முடியல. சரி பாரதி உங்க குழந்தைங்க வீட்டுக்காரங்க எல்லாம் சாப்பிட்டாங்களா, சரி கொடுங்க நான் சாப்பிட்றேன்னு சொல்லி ஆதி கணவன் மனைவியா வாழ்ந்த ஞாபகத்தை மறந்து இப்ப இருக்கிற ஆதியா அவங்க அப்படியே மனம் மாறிடுது.
அடி
அடிக்கடி ஆதி சுய நினைவுகளை இழந்து இப்படி சில நேரங்கள்ல மாறிடுறாரு. இதை பார்த்த பாரதி ரொம்பவே மனசுக்கு கஷ்டத்தோடு பார்த்துட்டு இருக்காங்க. ஆதி உங்களோட சூழ்நிலை எனக்கு புரியுது, இது எவ்வளவு பெரிய கொடுமைங்கிறதும் வலிங்கிறதும் உங்களுக்கு எப்போ புரியும்னு எனக்கு தெரியல, ஆனா என்னை விட நீங்க தான் அதிக வலியை அனுபவிக்கிறீங்கன்னு பாரதி பாவமா பார்த்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் லட்சுமி அம்மாவும் பாட்டியும் பாவண்டி பாரதி இந்த அளவுக்கு கஷ்டப்படுவான்னு யாருக்கும் தெரியல. ஒரு நேரம் பார்த்தா ஆதியா வர்றா, இன்னொரு நேரம் பார்த்தா மித்ராவை கல்யாணம் பண்ணிக்க போற ஆதியா வந்து நிக்கிறான். இடையில எங்கிருந்தோ ஒருத்தன் வந்து நான் தான் உன் புருஷன்னு சொல்லி இந்த பாரதியை டார்ச்சர் கொடுத்துட்டு இருக்கான். பாரதி என்னதான் பண்ணுவான்னு தெரியல. பாரதி உண்மையை உடைக்கவும் முடியாம பொய்யை மறைக்கவும் முடியாம திணறிக்கிட்டு இருக்கிறாளேன்னு சொல்லி பாட்டி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க.
ஒரு
என்ன செய்யறது, எல்லா சூழ்நிலையிலையும் நம்ம கடந்து வந்துதானே ஆகணும்னு லட்சுமி அம்மா ஆறுதல் சொல்றாங்க.
எல்லா.